அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானை வழிபடும் போது நாம் கூறக்கூடிய அரோகரா என்ற சொல்லுக்கான விளக்கத்தை இந்த காணொளியில் பார்க்கலாம். அரோகரா அல்லது அரோகரா என்பது அர, ஹரோ, ஹரா என்ற சொல்லின் சுருக்கம். இதற்கான பொருள் என்னவென்றால், இறைவனே துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நற்கதியை அருள்வாயாக என்பதாகும். முன்பு சைவர்கள் இதனை சொல்வது வழக்கமாக இருந்தது. திருஞான சம்பந்தர் ஒருமுறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் போது அவரை சுமந்து கொண்டு வந்தவர்கள் ஏலேலோ ஏலேலோ என்று களைப்பை குறைப்பதற்காக பாடிக்கொண்டு வந்தனர். இதனை செவிமடுத்த திருஞான சம்பந்தர் பொருளற்ற ஒன்றை சொல்வதை விட பொருளோடு ஒன்றை சொன்னால் நல்லது என்று அர ஹரோ ஹரா என்பதை கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு அரோகரா என்று சொல்வது வழக்கமாயிற்று. காலப்போக்கில் சைவர்கள் இதனை சொல்லும் பழக்கம் குறைந்தது. ஆனால் முருகன் அடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வந்ததால் இச்சொற்கள் முருகனோடு இணைந்து விட்டன. பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்வது வெற்றி வேலை கொண்ட முருகனே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை போக்கி நற்கதியை அருள்வாயாக என்று உரிமையோடு முறையிடுவதாகும். முருகனே முழு முதல் இறைவன் என்ற நம்பிக்கையை கொண்டவர்கள் இனி வெற்றிவேல் இறைவனுக்கு அரோகரா என்று உற்சாகமாக சொல்லலாமே.